நீங்கள் குவைத் நாட்டுக்கு புதுசாக டிரைவர் வேலைக்கு வாரீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. குவைத் நாடு எப்படி இருக்கும், இந்த நாட்டில் வந்து நம்ம எப்படி இல்லை வண்டி ஓட்டலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே என்ன சொல்கிறேன் அப்படின்னா, குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர் மாதிரி அங்கே ஒரு லேண்ட்மார்க் வச்சுருப்போம். இந்த அடையாளம் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் இருக்கும், இல்லை ஒரு வீடு இருக்கும், இல்லை ஒரு ஹோட்டல் இருக்கும். இதை வந்து நம்ம லேண்ட்மார்க்காக வச்சுருப்போம். இந்த இடத்துல போய் நம்ம ரைட் எடுத்துக்கலாம், லெஃப்ட் திரும்பிக்கலாம், ஒரு இடத்துக்கு போகணுமா அப்படிங்கிறத நம்ம எப்போதுமே மைண்டில் வச்சுருப்போம். அந்த இடத்துக்கு போனதும் அந்த லேண்ட்மார்க்கை வந்ததும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரைட்டோ லெஃப்ட்டோ திரும்புறது வந்து வழக்கம். ஆனால் குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நம்ம ஒரு பெருசாக லேண்ட்மார்க்லாம் வைக்க முடியாது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் தெரியும். எல்லா பக்கமும் பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். அதனால் பெருசாக அடையாளம்லாம் நம்ம பண்ண முடியாது. எல்லா ரோட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்பர்ஸ் இருக்கும். எல்லா ரோட்டுக்குமே நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஏரியாவுக்குள்ளே நீங்கள் போகணும்னாலும் அந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ரோடாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நம்பர் இருக்கும். மெயின் ரோடாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நம்பர் இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஈஸியாக நான் சொல்லி முடிக்கிறேன். ரெண்டே வழி தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக வரக்கூடிய ரோடு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஜான்டலாக வரக்கூடிய ரோடு. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுகள், ரொம்ப பெரிய மெயின் ரோடுகள். இந்த ரோடுகள் தான் எல்லா ஏரியாவையும் போய் கனெக்ட் பண்ணும். இந்த ரோட்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்து ஈஸியாக வந்து போயிடலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹவாலி ஏரியாவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஹவாலி ஏரியாவில் உங்களுக்கு எத்தனை நம்பர் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது உங்கள் ஏரியாவுக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்து ஈஸியாக எங்கே போனாலும் சரி ஈஸியாக வெளியில் போகலாம், வெளியில் வரலாம். குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் ரோடு நம்பர் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னா நீங்கள் அசால்ட்டாக எங்கே வேணாலும் போயிட்டு திரும்பிடலாம். இதுதான் சிம்பிள் மேட்ரு.
குவைத்தை பற்றி ஈஸியாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. குவைத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஏரியாவுக்கும் ரோடுகளுக்கு பூராமே நம்பர் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்டுகளுக்காக இருந்தாலும் சரி, இல்லை அதுக்குள்ளே அந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய மெயின் ரோடாக இருந்தாலும் சரி, அதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நம்பர் இருக்கும். அந்த நம்பர் நம்ம தெரிஞ்சுனா வந்து நம்ம ஈஸியாக போய்க்கலாம் வந்துக்கலாம் குவைத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் குவைத்து முழுக்க பெரிய பெரிய மெயின் ரோடுகளுக்கும் நம்பர் தான். அந்த நம்பர் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்ம எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். இந்த ரோட்டில் போனோம்னா அந்த ஏரியாவுக்கு போயிடலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அதுபோக நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய வீடாக இருக்கலாம், இல்லை மாலுகளாக இருக்கலாம், இல்லை கம்பெனியாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய இடம் எத்தனை நம்பரில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ பாருங்கள், குவைத்தி சிட்டி இருக்குது. குவைத்தி சிட்டியை வந்து பார்த்திங்கன்னா இது 1ஆம் நம்பர் ரோடு, குவைத்தி சிட்டியை ஒட்டிக்கிட்டு போவோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 இங்கே இருக்குது, 2, இந்த 2ஆம் நம்பரு, அடுத்து 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 4ஆம் நம்பர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர், அடுத்து 6, அடுத்து வந்து இது பார்த்திங்கன்னா 7. ஹரிஜாண்டலாக போகிறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 1லேருந்து 7 வரைக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. அதுபோக வெர்டிக்கலாக இருக்கக்கூடிய இந்த எல்லோ ட்ராக்கு தெரியுதா? இந்த எல்லோ ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா 25லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த கடற்கரையை ஒட்டி போகிற ரோடு வந்து பார்த்திங்கன்னா 25ஆம் நம்பர் ரோடு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 5 5 தான் வரும். இது வந்து 30ஆம் நம்பர் ரோடு. 30ஆம் நம்பர் ரோடுங்கிறது வந்து ரொம்ப பெரிய ரோடு. அதுக்கப்புறம் 40ஆம் நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து குவைத்தி சிட்டியில் இருந்து சவுதி வரைக்கும் போகக்கூடியது தான் வந்து 40ஆம் நம்பர் ரோடு. பார்த்திங்கன்னா லென்த்தாக தெரியும், இது லென்த்தாக போகும். இது வாப்ரான், இது அந்த ஏரியாவை தாண்டி இது போயாச்சு அப்படின்னா இது வந்து சவுதிக்குள்ளே போயிடும். சவுதிக்கு போகிறது தான் அந்த 40ஆம் நம்பர் ரோடு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 45, 40க்கு அடுத்து 45. 45ங்கிறது வந்து ஒரு சின்ன ரோடு தான், ரொம்ப லென்த்தாக இருக்காது. இந்த ரோடு தான் வந்து 45. இந்த ரோடு வந்து 45ஆம் நம்பர் ரோடு இது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் 50 இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 55, 55உம் வந்து சின்ன ரோடு. எங்கே இருக்குது பாருங்கள், இது வந்து 55. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 60ஆம் நம்பர் ரோடு. இது வந்து 60. எங்கள் சிட்டியில் இருந்து இங்கே சுலபி காற்று இப்போ இந்த பக்கம் போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஹாரா பக்கம் போகிறது, சுலபி காற்று போகிறது. இது வந்து 80ஆம் நம்பர் ரோடு. இது சிட்டியிலேருந்து ஆரம்பித்து இது வந்து 80ஆம் நம்பர் ரோடு. இப்படி இந்த மாதிரி பெரிய பெரிய மெயின் ரோடுகள் வந்து குவைத்தில் வந்து இதுதான் குவைத்தை ஃபுல்லாகவே கவர் ஆகுது. இந்த ரோடுகள், இந்த பெரிய மெயின் ரோடு சொல்கிறோம் இல்லையா, 25, 30, 35, 40, 45, 50, 55, 60, 60க்கு மேலே போயிட்டால் 601 வரும். அப்புறம் அங்கிட்டு 602 வரும். அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து சிட்டியினுடைய அவுட்ரு அது. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து ரோடுகள் இருக்கும். இதில் நம்ம ஏரியா எத்தனை நம்பரில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஹவாலியில் இருக்கீங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இங்கே ஹவாலிக்கு போயிடுவோம். ஹவாலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது ஹவாலி. இப்போ ஹவாலியை சுற்றி இருக்கக்கூடிய ரோடுகளை வந்து பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் இருக்குது. 4ஆம் நம்பர்லேருந்து ஹவாலி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்க லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 40ஆம் நம்பர் இருக்குது. 40ஆம் நம்பர் ரோடு இருக்குது. அதுக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் ரோடு இருக்குது. 3ஆம் நம்பர் ரோட்டுக்கும் கீழே அந்த பக்கத்தில் ஹவாலி இருக்குது. அதே இந்த சைடு பாருங்கள், 30ஆம் நம்பர் இருக்குது. அப்போது நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, நம்ம 30ல் போனாலும் ஈஸியாக ஹவாலிக்கு உள்ளே போயிடலாம். 4ல் போனாலும் நம்ம 4ஆம் நம்பர் ரோட்டை பிடிச்சாலும் ஹவாலிக்கு உள்ளே போயிடலாம், உள்ளே போகலாம், வெளியில் வரலாம். அதே மாதிரி 40ல் போகிறோம் அப்படின்னா அதில் இருந்தும் நமக்கு வழி இருக்குது, நம்ம ஈஸியாக ஹவாலிக்குள்ளே போகலாம். இல்லை 3ல் போகிறோம் அப்படின்னா அதில் இருந்து ஹவாலிக்குள்ளே உள்ளே போகலாம், வெளியில் போகலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நம்ம எங்கே போனாலும் சரி ஓகே, நமக்கு அந்த ஏரியாவில் வந்து எந்த ரோடு வருது அப்படிங்கிறத வந்து நம்ம பிடிச்சிட்டு இப்போ ஏரியா வரும்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தஸ்மன் இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே தஸ்மனில் இருக்கீங்க அப்படின்னா இங்கே இந்த இருக்க தஸ்மான் இருக்கு இல்லையா, இங்கே இருந்து நீங்கள் வரணும், ஹவாலிக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த 35ஆம் நம்பர் ரோட்டை பிடிச்சி ஹவாலிக்கு வரலாம். 35 பிடிச்சிங்கன்னா அது 3ல் போயிடும். 3ல் இருந்து அசால்ட்டாக அப்படியே 3ல் இருந்து அப்படியே நீங்கள் ஹவாலிக்குள்ளே போயிடலாம். இல்லை அப்படின்னா 30ஆம் நம்பர் ரோட்டில் இருந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஹவாலிக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு தஸ்மனில் இருந்து நீங்கள் வாரீங்க அப்படின்னா 35 பிடிச்சி, இப்போ 35 வருதா, 35ல் வந்ததும் இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதான் 35. ஹவாலி வந்து இங்கே இருக்குது ஹவாலி. அப்போ நீங்கள் 35 வந்ததும் இங்கே இருந்து வர்றீங்க. இந்த ரோட்டில் வந்ததும் இந்த ரோடு 3ஆம் நம்பர் ரோடு ஜாயிண்ட் ஆகுது. இந்த 3ஆம் நம்பர் ரோடு ஜாயிண்ட் ஆகுறதுல இந்த இடத்துல வந்ததும் இதில் பாருங்கள் உங்கள் சிக்னல் இருக்குது. இந்த வழியில் வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து உள்ளே போய்க்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம டிசைட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் வந்து ஈஸியாக வந்து நம்ம இருக்கக்கூடிய ஏரியாவை சுற்றி எந்த ரோடு இருக்குது அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரத்தில் போனாலும் சரி ஓகே இந்த இத்தனை நம்பர் ரோடு இருக்குது, இதில் இருந்த ரோட்டில் போனோம்னா நம்ம ஏரியாவுக்கு ஈஸியாக போய்க்கலாம் அப்படின்னு நீங்கள் வாட்டில் போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு மெயின் அதுதான், உங்களை சுற்றி நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்களை சுற்றி எந்தெந்த ரோடு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து வண்டி ஓட்டிடலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து உங்களுக்கு அந்த சந்தேகத்தை வந்து எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் கமெண்ட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா அதை நீங்கள் உங்களுக்கு டவுட் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு கூட ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அடுத்து ஒரு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.